அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தமிழால் இணைவோம். ஐடிஐயில் சிபிடி எக்ஸாமில் கேட்கக்கூடிய டிராயிங் 25 கொஸ்டினை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் first question, which of the following is temporary fastening அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழில் வந்து பின் வருவனவற்றில் எது தற்காலிக ஃபேஸ்டனிங் ஆகும்? ஃபேஸ்டனிங்னா இணைப்புன்னு அர்த்தம் தமிழில். தற்காலிக இணைப்புக்கு பயன்படக்கூடிய போல்ட்டு ஸ்க்ரூ, இதை பற்றி தான் கேள்வியாக கேட்டிருக்காங்க. தற்காலிக இணைப்பான்களாக பயன்படுத்தப்படும் பொருள் எதுன்றது தான் கேள்வி. இதில் கரெக்ட் ஆன்சர் வந்து டி, ஸ்க்ரூ அல்லது போல்ட்டு நட்டு. எது கொடுத்துருந்தாலும் இது தற்காலிக இணைப்புக்கு நம்ம இதை தான் ஆன்சராக சொல்லணும். ஓகேவா? ஆன்சர் வந்து டி, ஸ்க்ரூ அப்படின்றதான். செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். Rivets are generally specified by dash அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரிவிட்டுகள் பொதுவாக டேஸால் குறிப்பிடப்படுகின்றன. இதுதான் கேள்வி. இதுக்கு ஆன்சர் அவங்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். நாமினல் டயாமீட்டர், அதில் இருக்கக்கூடிய பெரிய விட்டம், அதாவது பெரிய டயாமீட்டர் தான் நம்ம அதோட குறியீடாக கருதுகிறோம் அப்படின்றத அவங்க ஆன்சராக கொடுத்துருக்காங்க. Answer C. Third question பாருங்கள். The inclined angle of pipe thread is around dash அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குழாய் த்ரெட்டில் சேர்க்கப்பட்ட கோணம் சுமார் அப்படின்னு தமிழில் கொடுத்துருக்காங்க. குழாய்னா பைப்பு, நம்ம வீட்டுகளில் பைப்பு பயன்படுத்துகிறோம்ல, அதில் இரும்பு பைப்பாக இருந்தால் மரம் போட்டிருப்பாங்கள்ல, அந்த மாதிரி மரைகளில் இருக்கக்கூடிய கோணங்கள் எத்தனை டிகிரி இருக்கும் அப்படின்றதான் அவங்க கேள்வி. ஆன்சர் வந்து B, 55 degree. Fourth question, which of the following is not main part of rivet அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தமிழில் பின் வருவனவற்றில் எது ரிவிட்டின் முக்கிய பகுதி இல்லை அப்படின்றதான் அவங்க கேள்வி. ஆன்சர் வந்து சி, பாயிண்ட்டு. ரிவிட்டுக்கு பாயிண்ட் ஒரு முக்கிய பாகமாக கருதப்படாது அப்படின்றது தான் அவங்க ஆன்சராக இருக்குது. ஆகவே அதான் சி ஆன்சராக கொடுத்துருக்காங்க. Question number 5, which nut can be easily operated with thumb and finger அப்படின்னு கேட்டிருக்காங்க. கட்டை விரலையும் அல்லது விரலையும் வைத்து எளிதாக இயக்கக்கூடிய நட்டு எது அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. ஈஸியாக கையில் ஹேண்டில் பண்ணக்கூடிய நட்டு எதுன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க அப்படின்னா சி, விங் நட்டு. இது எங்கே பயன்படுத்துவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஃபிட்டர் செக்ஷனில் ஹாக்ஸா ஃப்ரேம் இருக்குல்ல, அந்த ஹாக்ஸா பிளேடை டைட் பண்ணுறதுக்கு பயன்படக்கூடிய அந்த விங் நட்டு தான் ரெண்டு பக்கம் வந்து இந்த பட்டாம்பூச்சியோட இறக்க கணக்காக விரிஞ்சிருக்கும். ஈஸியாக நம்ம டைட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் விங் நட்டை அவங்க ஈஸியாக டைட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. Answer C.
ஆறாவது question, nut and bolt are dash அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நட்டும் போல்ட்டும் டேஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன்சர் அவங்க பாருங்கள், பி ஆன்சர் கொடுத்துருக்காங்க. டெம்பரவரி ஃபேஸ்டனிங் ஏற்கனவே பார்த்தது தான். ஸ்க்ரூவாக இருந்தாலும் சரி, நட்டாக இருந்தாலும் சரி, போல்ட்டாக இருந்தாலும் இதெல்லாம் தற்காலிக இணைப்புகளை ஏற்படுத்துவதற்கு பயன்படுகிறது. ஏன் தற்காலிக இணைப்புன்னு சொல்கிறாங்கன்னா, போல்ட்டு நட்டை எப்போ வேணாலும் கலட்டலாம் மாட்டலாம், அப்போ அது டெம்பரவரி தானே, அதனால் தற்காலிக இணைப்புன்னு சொல்கிறாங்க. Question number 7, the head for boiler applications shown in the figure given below is அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொதிகலன் பயன்பாட்டிற்கான தலைப்பு கீழே கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் காட்டப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு படத்தை கொடுத்துட்டாங்க, அதோட ஹெட்டு பாகம் அமைப்பு இருக்குது, அது என்ன அமைப்புன்றதை நீங்கள் சொல்லணும். இதுதான் கேள்வி. கொஸ்டின் நம்பர் 7க்கு ஆன்சர் வந்து டி. என்னென்னா ஸ்டீப்பிள், செங்குத்தானன்னு இருக்குல்ல, அதனால் ஸ்டீப்பிள்னு சொல்லிட்டு செங்குத்தானன்றதை நம்ம ஆன்சராக தேர்ந்தெடுக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள் question number 8, CPRF stands for dash. இந்த CPRF கொடுத்துருக்காங்களா, அதோட விரிவாக்கம் என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து C, combined pile raft foundation அப்படின்றதான் சி ஆன்சர். ஓகேவா? அடுத்து பாருங்கள் 9th question, objects are systematic can be so effectively using this type of section அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த வகை பிரிவை பயன்படுத்தி சமச்சீர் பொருள்களை திறம்பட காட்ட முடியும். வரைபட கொஸ்டின்னால வரைபடம் சார்ந்ததாக இருக்குது. ஒரு ஆப்ஜெக்டில் இந்த மாதிரி கொடுத்தோம்னா எஃபெக்டாக இருக்கும் அப்படின்னா அது எந்த மாதிரி அப்படின்றத நீங்கள் கேள்வியாக கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் நீங்கள் என்ன தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா சி ஆன்சரு, ஹாஃப் செக்ஷன். அரை பகுதியை செக்ஷன் பண்ணி காட்டியிருந்தாலே நம்ம அந்த எஃபெக்டாக அதுக்குள்ளே வர ஆப்ரேஷன் அப்புறம் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம்ன்றதுக்காண்டி இந்த கொஸ்டின் இப்படி ரைஸ் பண்ணிருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது. 10வது question, identify the given rivet. ஒரு ரிவிட்டோட படத்தை கொடுத்துட்டாங்க, இதோட நீங்கள் அடையாளம் கண்டுபிடிங்க அல்லது பேரை என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்றதான் கேள்வி. பாருங்கள், ஆன்சர் வந்து ஏ, ஸ்னாப் ஹெட் ரிவிட். இந்த காளான் மாதிரி ரவுண்டாக இருந்தால் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும் அப்படின்னா ஸ்னாப் ஹெட்டுன்னு வரணும். இந்த ரிவிட்டோட தலைப்பாகம் காளான் மாதிரி இருக்கிறதுனால ஸ்னாப் ஹெட் ரிவிட் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பாருங்கள் 11, lock nut or chuck nut is chamfered on dash அப்படின்னு கொடுத்துருக்காங்க. லாக் நட்டு அல்லது செக் நட்டில் சேம்பர் பாகம் செய்யப்படுகிறது, ஏன் செய்யப்படுகிறதுன்றதான் அவங்க கேள்வி. ஆன்சர் சி, போத் சைடு. ஏன் செய்யப்படுகிறது, அது எந்த பக்கம் செய்யப்பட்டு இருக்கும் அப்படின்னு ரெண்டு கேள்வியாக கேட்டாலும் சரி, அந்த சேம்பர் வந்து ரெண்டு சைடுமே இப்போ ஒரு போல்ட்டு நட்டை எடுத்து கையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அதை வந்து எட்ஜில் என்ன செஞ்சுருப்பாங்கன்னா லைட்டாக சேம்பரிங் பண்ணியிருப்பாங்க.
அது எதுக்கு பண்ணியிருக்காங்கன்னாலும் மேட்டிங்க்கு இப்போ ரெண்டு நட்டை டைட் பண்ணுறோம். ஒன்றோட ஒன்று நம்ம டைட் வைக்கும்போது, செக் நட்டுக்கிட்ட டைட் வைக்கும்போது ஈஸியாக கிளியரன்ஸ் கிடைக்கணுன்றதுக்காண்டி தான் அந்த சேம்பர் கொடுத்துருக்காங்க. இது எந்த பக்கமெல்லாம் கொடுத்துருப்பாங்கன்றது அவங்க கேள்வியாக இருக்குது. ரெண்டு பக்கமும் கொடுத்துருப்பாங்க. இது ஈஸி கிளியரன்ஸ்க்காண்டி தான் அது கொடுக்குறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். 12வது question, which of the following is used to block the pipe at one எண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், which of the following is used to block the pipe at one end அப்படின்றது கேள்வி. பின்வருவனவற்றில் எது ஒரு முனை குழாயை தடுக்க பயன்படுது? ஒரு குழாய் இருக்குது, ஒரு எண்டை மட்டும் நம்ம க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம். அதுக்கு என்ன பயன்படுத்துவோம் அப்படின்னா, பயன்படுத்துகிற அந்த மூடிக்கு பேர் பிளக்கு. ஒன் சைடை டம்மி பண்ணணும்னு சொல்லுவாங்கள்ல, மூடியை போட்டு மூடிடுவோம் தண்ணி வெளியேறாமல் இருக்கிறதுக்கு. அந்த மாதிரி டம்மி போட்டு அடைக்கிறது தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா பிளக்குன்னு சொல்கிறோம். 13வது question, the thread angle of metric thread is அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு மெட்ரிக் த்ரெட்டோட கோணம் எவ்வளவு இருக்கும் அப்படின்றத அவங்க கேள்வியாக கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பி 60 டிகிரி. சரியா? ஒரு மெட்ரிக் த்ரெட்டுக்கு கோணம் எவ்வளோ இருக்கும்னா 60 டிகிரி இருக்கும்னு சொல்லணும். 14வது question, the rivet head for general purpose shown in the figure below is அப்படின்னு கொடுத்துட்டாங்க. பொதுவான வேலைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ரிவிட்டை வந்து படத்தில் கீழே நாங்கள் கொடுத்துட்டோம். இது என்ன ஹெட்டு, தலைப்பாகத்தை வச்சு இது எந்த வகையை சார்ந்ததுன்னு எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் பாருங்கள், ஆன்சர் வந்து C, counter sunk. Counter sunk head ரிவிட்டுன்னு சொல்லணும். ஏன் கவுண்டர் சங்குன்னா இதோட தலைப்பாகம் வி ஷேப்பில் சரிவாக இருக்குல்ல, புனல் மாதிரி. அதனால் அப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும் அப்படின்னா கவுண்டர் சங்குன்னு வரணும். அந்த ரிவிட்டோட ஹெட்டு we ஷேப்பில் சரிவாக இருந்தால் அந்த ரிவிட்டுக்கு ஹெட்டோட அமைப்பு கவுண்டர் சங்க் அப்படின்றது உங்களுக்கு ஞாபகம் வரணும். 15வது question, pipe cutting die is generally அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குழாய் வெட்டுதல் பொதுவாக டேஸ் அப்படின்னு அந்த டை எப்படி இருக்குன்றது கேள்வி. Correct answer divided into two parts. எப்பயுமே டையில் வந்து ஒரு கிளியரன்ஸ்க்காண்டி ஒரு கட்டிங் கொடுத்துருப்பாங்க. ஒரு வட்டத்தில் ஒரு சின்ன ஒரு 2 mm 3 mmக்கு கிளியரன்ஸ்க்காண்டி கட்டிங் இருக்கும். அதனால் அதை டிவைட் பண்ணும், அந்த வட்டத்தை ரெண்டாக டிவைட் பண்ணியிருக்கும். அதைத்தான் அவங்க வந்து ஆன்சராக கொடுத்துருக்காங்க. ஆன்சர் என்னென்னா டிவைட் இன்ட்டு டூ பார்ட்ஸாக பிரிக்கக்கூடிய அந்த பகுதியை சொல்லியிருக்காங்க. அடுத்து 16வது question, riveted joint is a dash அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் பாருங்கள், செமி பெர்மனண்ட்டு, அரை நிரந்தர. ரிவிட்டட் ஜாயிண்ட்டுன்றது என்ன வகை இணைப்பான்னு கேட்டிருக்கணும். தெளிவு இல்லாமல் இருக்குது கொஸ்டின், இருந்தாலும் அதை இப்படி தான் புரிஞ்சுக்கணும். எப்படின்னா ரிவிட்டட் ஜாயிண்ட்டை என்ன இணைப்பாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ ஏற்கனவே டெம்பரவரி இணைப்புக்கு என்ன சொன்னோம், போல்ட்டு நட்டு.
இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ரிவிட் ஜாயிண்ட் போட்டிருக்குன்னா அப்போ நீங்கள் அதை என்ன இணைப்புன்னு சொல்லுவீங்கன்றதான் கேள்வியாக இருக்குது. செமி பெர்மனண்ட்னு சொல்லணும். அரை நிரந்தர, எப்போ வேணாலும் வெட்டி வெட்டும்ப வச்சு வெட்டி எடுத்தோம்னா அந்த இணைப்பை வந்து பிச்சு எடுத்துடலாம். போல்ட்டு நட்டுனா கழட்டிக்கலாம், ரிவிட்டுனா வெட்டி எடுப்போம். அப்போ செமி பெர்மனண்ட்னு அந்த இதுக்கு ஆன்சரை சொல்கிறாங்க. 17வது கொஸ்டின், GMAW stands for. இந்த GMAW இதோட விரிவாக்கம் கேட்டிருக்காங்க. Answer B, gas metal arc welding. Gas metal arc welding. ஜிக்கு கேஸு, எம்முக்கு மெட்டலு, ஏக்கு ஆர்க்கு, டபிள்யூக்கு வந்து வெல்டிங் அப்படின்ற வார்த்தை. ஓகேவா? அடுத்து 18வது question, which one of the following accommodates for four pipes a pipe fitting அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு வகையான பைப் ஃபிட்டிங்கில் வந்து 4 கிராஸ் செக்ஷன் கிடைக்கணும், 4 அவுட்லெட் கிடைக்கணும் அப்படின்னா அந்த அமைப்பை வந்து எதன் மூலமாக உருவாக்க முடியும் அப்படின்னு இப்படியும் சொல்லலாம். இல்லைன்னா இவங்க சொன்ன மாதிரி பின்வருவனவற்றில் எது ஒரு குழாய் பொருத்துதலில் 4 குழாய்களுக்கு இடமளிக்கிறது. எப்பயுமே ஒரு 4 அவுட்லெட் வரணும்னா 2 பைப்பை வெட்டி ப்ளஸ்ஸு மாதிரி வச்சோம்னா தான் நம்மளுக்கு என்ன கிடைக்கும், 4 அவுட்லெட்டு கிடைக்கும். அப்போ அந்த ப்ளஸ்ஸு மாதிரி இருக்கிற அமைப்பை நம்ம இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம், கிராஸ்ன்னு சொல்லுவோம், குறுக்கு அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் இங்கே ஆன்சர் சி. இது பி ஆன்சர் வந்து பி கிராஸ், குறுக்குன்னு சொல்லுவோம். ஓகேவா? அடுத்து 19, which symbol is used butt joints அப்படின்னு கொடுத்துட்டாங்க. பட் ஜாயிண்டில் குறியீடுக்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய அந்த சிம்பிள்ஸ் எதுன்னு கேட்டிருக்காங்க கேள்வியில். சிம்பிள்ஸ் 4 கொடுத்துருக்காங்க, ஏபிசிடின்னு. ஆன்சர் என்னன்னு கேட்டிருக்காங்க. பட் ஜாயிண்ட் அப்படின்றதுக்கு ஆன்சரு சி பாருங்கள். பட் ஜாயிண்ட்டுக்கு நம்ம என்ன ஆன்சர் எதை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா சி ஆன்சரை தேர்ந்தெடுக்கணும். அந்த படத்தை வச்சு சொல்லணும். அதுக்கப்புறம் 20வது question, the thread angle of a PSW screw thread are dash அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பிஎஸ்டபிள்யூ ஸ்க்ரூ த்ரெட்டின் கோணம் என்ன அப்படின்றதான் அவங்க கேள்வி. ஆன்சர் வந்து சி 55 டிகிரி. ஓகேவா? அடுத்து 21வது question, which symbol is used lap joint அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே பட் ஜாயிண்ட் சிம்பிள் எப்படி இருக்கும்னு ஒரு படத்தை 4 படத்தை கொடுத்துட்டு அதில் ஒன்றை தேர்ந்தெடுக்க சொன்னாங்க பட் ஜாயிண்ட்டுக்கு மேலே. அதே இது இங்கே லேப் ஜாயிண்ட்டுக்கு என்ன சிம்பிள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கும் பாருங்கள் 4 படம் கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் வந்து ஏ. ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு வெல்டிங் பண்ணோம்னா அதுக்கு பேர் லேப் ஜாயிண்ட்டு. ஃபஸ்ட்டு படம் அது கரெக்டாக இருக்கிறதுனால அதை சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள் 22, இந்த type of section 1/4 of the object is removed.
இந்த வகை பிரிவில் ஒரு பொருளின் நான்கில் ஒரு பகுதி அகற்றப்படுகிறது அப்படின்னா இவங்க கொடுத்துருக்கிற ஆன்சரை தான் சொல்கிறேன் நான். அதில் பாருங்கள் ஆன்சரு ஹாஃப் செக்ஷன், அரை பகுதி. ஒரு பகுதியை எடுத்திருந்தாங்கன்னா அதை ஹாஃப் செக்ஷன் வியூன்னு சொல்லுவோன்னு இவங்க ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள் 23வது question, how many types of foundations are there based on depth? ஆழத்தை பொறுத்து எத்தனை வகையாக இந்த ஃபவுண்டேஷன் வகைப்படுத்தப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து டி 2. எத்தனை வகையாக பிரிச்சிருக்காங்கன்னா ஆழத்தின் அடிப்படையில் எத்தனை வகையான அடித்தளங்கள் அமைக்கப்படுகிறதுன்னு கேட்டால் நீங்கள் 2 வகையில் அப்படின்னு சொல்லணும். ஆன்சர் வந்து டி. 24வது question, which material pipe is used for drainage pipe lines அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வடிகால் பைப் லைனுக்கு எந்த பொருட்கள் குழாய் பயன்படுத்தப்படுகிறது, எந்த வகையான மெட்டீரியல் பயன்படுத்தப்பட்ட குழாய் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறணும். இதுக்கு பாருங்கள் கரெக்ட் ஆன்சரு ஏ, பிவிசி பைப்பு. அதுதான் இப்போ எல்லா இடங்கள்லையும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு ட்ரைனேஜ் அப்படின்னா நம்ம டிச்சு இருக்குல்ல, கழிவு நீர் வடிகால்கள், அதை பூரா நம்ம இப்போ எதில் கனெக்ஷன் பண்ணுறோம்? பிவிசி பைப்பில் கனெக்ஷன் பண்ணுறோம். அதை தான் அவங்க ஆன்சராக கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள் 25வது question, this type of section is limited by a break line அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த வகை பிரிவு இடைவேளை வரின்னு போட்டு டேஷ் மூலம் வரையறை செய்யப்படுகிறது. கீழே பாருங்கள், இங்கிலீஷில் தான் இது, சுத்த தமிழில் ரொம்ப இன்டீரியராக கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் இங்கிலீஷ் கொஸ்டினை படித்து தான் ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு ஆன்சர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். This type of section is limited by the break line. ஒரு பிரேக் லைன் கொடுக்கறதுக்கு ஒரு வரைபடத்தில் பிரேக் லைன் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த வகை ஆப்ஷனுக்கு அல்லது இந்த வகை செக்ஷனுக்கு இந்த பிரேக் லைனை பயன்படுத்துவாங்க அப்படின்னு கேட்டிருந்தா நீங்கள் எதை சொல்லுவீங்க அப்படின்றதான் கேள்வி. கரெக்ட் ஆன்சர் பாருங்கள், பிரேக் அவுட் செக்ஷன். உடைந்த பகுதிக்கு என்ன செஞ்சுருப்பாங்க அப்படின்னா அந்த படத்தில் உடைந்த பகுதி இருந்துருந்துச்சுன்னா அதை அவங்க பிரேக் அவுட் லைனில் காட்டியிருப்பாங்கன்றது தான் ஆன்சரு. ஏன்னா ஒரு முப்பரிமாண உருவம், அதாவது 3D அல்லது நம்ம டிராயிங் மெத்தடில் சொன்னோம்னா ஐசோமெட்ரிக் வியூ அப்படின்னு சொல்கிறோம்ல, orthographic and isometric view. Isometric வியூவில் நம்ம என்ன செய்வாங்க, செக்ஷன் வியூ கட் பண்ணி காட்டுவாங்க. அந்த மாதிரி கட் பண்ணி காட்டும்போது உடைந்த பகுதிகளுக்கு அந்த லைன் வந்து அடையாளப்படுத்துறதுக்கு என்ன லைன் பயன்படுத்தியிருப்பாங்கன்றது தான் இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கிறணும். அதனால் ஆன்சர் என்னவாக இருக்குன்னா சியாக இருக்குது. புரோக்கன் அவுட் செக்ஷன், உடைந்த பகுதியை காட்டுற இடத்துல தான் இந்த பிரேக் அவுட் லைனை பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்றது விடை. சரி, பார்த்த அனைவருக்கும் நன்றி. இந்த 25 கேள்வியை படித்தாலும் நீங்கள் மொத்தம் ஒரு 10 கொஸ்டினோ 8 கொஸ்டினோ அதில் டிராயிங்கில் கேட்பாங்க. குறைஞ்சது 6 கொஸ்டின் 5 கொஸ்டினாச்சும் கேட்பாங்க. இதை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த டிராயிங் 25 கொஸ்டினில் கண்டிப்பாக அந்த 5 கொஸ்டினை ஈஸியாக அட்டன் பண்ணலாம் அப்படின்றதான் கான்செப்ட்டு. பார்த்த அனைவருக்கும் நன்றி. தமிழால் இணைவோம்.